Hello.
Hi கண்ணா, ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லைம்மா, காலையிலேருந்து சாப்பிடல. ஒர்க் ரொம்ப ஹெக்டிக்காக போகுது, பயங்கர டயர்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
டைமுக்கு ஏதாவது சாப்பிடுமா.
ஆ அ,
நீ இப்பெல்லாம் ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் எடுத்து மண்டையில வைக்கிற.
ஆ ஆ, அ, ஒ- ஒரு நி திருப்பி கால் பண்ணுறேன், ஒரே நிமிஷம்.
மேனேஜர் கொடுக்குற ப்ரெஷர் எல்லாம் பத்தி ரொம்ப யோசிக்க வேணாம், சரியா?
ஆ, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி சரி சரி.
ஆ பா, பசி மயக்கமா இல்லை ப்ரெஷர் மயக்கமானே தெரியலையே. கொஞ்ச நேரம் நம்ம ஆள்கிட்ட பேசி ரிலாக்ஸ் ஆகும். ஆதி கேஸ் ஆயிடுச்சே, பஞ்சாயத்து பொழக்க போகுது. ஹலோ.
கால் கட் பண்ணா திருப்பி பண்ண மாட்டியா? வெயிட்டிங்லயே விடுற. அவ்வளோ ஈஸி ஆயிட்டேனா நானு? ஆ? சொல்றே.
டேய், முருகன் மேல ஆணையா, அல்லா மேல ஆணையா, கத்தர மேல ஆணையா, உனக்கு கால் பண்ணதாண்டா நான் போன் எடுத்தேன்.
சொல்லு.
என்ன நம்புடா, என்ன நம்புடா.
A few moments later.
நீ திருப்பி கால் பண்ணனாலும் பரவாயில்லடி, ஆனா நீ என்ன கால் பண்ணதான் போன் எடுத்தேன்னு ஒரு பொய் ஒன்னு சொன்ன பாத்தியா? சபாஷ் ரீ, சபாஷ். பேசுறி, பேசு.
டேய், உனக்கு ஒவ்வொரு விஷயம் ப்ரூவ் பண்றதுக்காக நான் எடுக்கிற இந்த எஃபர்ட்டை நான் படிப்புல போட்டிருந்தேன்னா நிலாக்கே போய் நிலாவுல வடை சுடுற ஆயாவோட மண்டையில போய் பேன் பார்த்துட்டு இருந்திருப்பேன்டா, பேன் பார்த்துட்டு இருந்திருப்பேன். My love, my love, my love, my love.